அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி விஜிலன்ஸ் டாக்டர் ப. தமிழ் பாரதி ஆனந்தன். இன்று சித்திரை 1, தமிழ் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். தமிழ் மாதங்களில் சித்திரை மாத பிறப்பு அல்லது சித்திரை முதல் நாளை தமிழ் புத்தாண்டாக நாம் கொண்டாடுகிறோம். சித்திரை திருநாள் வசந்த காலத்தின் ஆரம்பமாக கருதப்படுவதால் இந்த நாளை மக்கள் உற்சாகமாக கொண்டாடப்படுவது வழக்கம். சித்திரை மாத பிறப்பு தமிழகத்தில் தமிழ் புத்தாண்டு மற்றும் சித்திரை திருநாளாகவும் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஜோதிட ரீதியாக மட்டுமன்றி ஆன்மீக ரீதியாகவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக சித்திரை திருநாள் கருதப்படுகிறது. நவ கிரகங்களில் தலைமை கிரகமாக விளங்கும் சூரிய பகவானின் இயக்கத்தை வைத்தே தமிழ் மாதங்கள் கணக்கிடப்படுகின்றன. சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதை மாதப்பிறப்பு என்கின்றோம். அப்படி மேஷம் முதல் மீனம் வரை தன்னுடைய ஒரு சுற்று பயணத்தை நிறைவு செய்து மீண்டும் மேஷத்தில் தனது புதிய பயணத்தை சூரிய பகவான் துவங்கும் நாளையே நாம் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுகிறோம். தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகைகளில் ஒன்றான சித்திரை முதல் நாள் தமிழ் புத்தாண்டு தினமாக ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. 60 ஆண்டுகள் சுழற்சியை கொண்ட தமிழ் ஆண்டுகளில் 37வது ஆண்டான சோபகிருது ஆண்டு நேற்றுடன் நிறைவு பெற்று ஏப்ரல் 14ஆம் தேதி இன்று முதல் 38வது குரோதி எனப்படும் புதிய ஆண்டு பிறந்திருக்கிறது. இந்த 38வது குரோதி ஆண்டு வளமான, இனிமையான, மகிழ்ச்சிகரமான ஆண்டாக அமைய குடும்பத்தினர்கள், நண்பர்கள், அக்கம்பக்கத்தினர்கள், உறவினர்கள் உள்ளிட்ட சகல மக்களுக்கும் அனைத்து வித நன்மைகளையும் முன்னேற்றகரமான வாழ்க்கை சூழலையும் பெற்று சிறப்புற வாழ நமது விஜிலென்ஸ் அரசியல் மற்றும் புலனாய்வு இதழ், Vigilance TV மற்றும் விஜிலன்ஸ் மக்கள் இயக்கத்தின் சார்பில் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் பாராட்டுக்கள். எவ்வளவோ பிரச்சனைகளை நாம் சந்தித்து கடந்து வந்து விட்டோம். இனி வரும் ஆண்டையும் நாம் கடக்க வேண்டும். அதிலும் அதை வெற்றிகரமாக கடக்க வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டியது மிக முக்கியமான ஒன்று. வரப்போகும் ஆண்டில் எவ்வளவோ பிரச்சனைகள், கஷ்டங்கள், சஞ்சலங்கள், நோய்கள் எது வந்தாலும் அதையெல்லாம் நாம் கடந்துதான் ஆக வேண்டும். இருப்பினும் நாம் செய்யும் புண்ணியம் நம்மை காப்பாற்றும் என்று பெரியவர்கள் சொல்வார்கள். என்னை பொறுத்தவரை நம்முடைய கர்ம வினைகள் அனைத்தையும் போக்கக்கூடியது தானம் மட்டும்தான். அதிலும் தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் என்று சொல்வார்கள். நாம் செய்யும் அன்னதானத்தினால் நம்முடைய கர்ம வினைகள் அனைத்தும் தீரும். எனவே இனி வரும் நாட்களிலாவது நாம் ஒவ்வொருவரும் ஒருவருக்காவது அன்னதானம் செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஐந்தறிவு படைத்த விலங்குகளுக்காவது நம்மால் முடிந்த உணவினை கொடுப்பது நன்று. எங்கள் அன்பான உறவுகள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எங்களுடைய விஜிலன்ஸ் குடும்பத்தின் சார்பில் மனமார்ந்த இதயம் கனிந்த சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அனைவர் வாழ்விலும் அனைத்து வகையான நலங்களும் வளங்களும் கிடைக்க வேண்டும். அனைத்து மக்களின் வாழ்விலும் நெருக்கடிகள் மறைந்து மகிழ்ச்சி நிறைய வேண்டும். அனைவர் வாழ்விலும் மகிழ்ச்சி பொங்கட்டும், இன்பம் நிலைக்கட்டும்.